வாழ்த்துரை மற்றும் நிகழ்ச்சி உரை. நன்றி மகாலட்சுமி அவர்களுக்கு. தொடர்ச்சியாக மனித நேயத்தையும் வாழ்வின் மீதான தீரா காதலையும் முன்னிறுத்தும் இவரது படைப்புகளுக்காக இதுவரை இருபதற்கும் மேற்பட்ட பரிசுகளையும் விருதுகளையும் வென்றுள்ளார். குறுங்கவி செல்வன் விருதினை பெற்றதும் குறிப்பிடத்தக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டிற்கான மத்திய அரசின் பால சாகித்ய புரஸ்கார விருதினை அம்மாவுக்கு மகள் சொன்ன உலகின் முதல் கதை நூலுக்காக பெற்றுள்ளார். தற்போது சென்னையில் இந்து தமிழ் திசை நாளிதழில் முதுநிலை உதவி பேராசிரியராக பணியாற்றுகிறார். வரவேற்கிறோம் சாகித்ய அகாடமி விருது பெற்ற மு முருகேஷ் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு.
எதையோ நினைத்து எதையோ நினைத்து எதையோ எழுதிச் செல்கிறது காலம். எழுதுவதெல்லாம் காலத்தால் நிலைத்து நிற்கும் என்று இருமாந்து திரிகிறான் படைப்பாளி. எங்கள் மனசைப் போலவே நிறைந்திருக்கிற இந்த அவையை முதலில் வணங்கி மகிழ்கிறேன். முதலிலேயே ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்லிக் கொள்கிறேன். நான் அதிக நேரம் பேசப்போவதில்லை. ஒவ்வொருவரும் மேடையில் ஒரு கவிதையை சொல்லும்போது போச்சு போச்சு என்று எழுதி வைத்த கவிதைகள் எல்லாம் வீணா போகிறது என்று எங்கள் அன்பிற்கினிய எழுச்சி கவிஞர் ஜெயபாஸ்கர் வருத்தப்படுகிறார். நிச்சயம் அவரது வருத்தத்தை துடைக்கிற மாதிரி நான் கவிதைகளை எதுவும் சொல்ல வேண்டாம் என்று நினைக்கிறேன். உங்கள் மேல் உள்ள அக்கறையினால் அல்ல, அது என் மேல் உள்ள அக்கறையினால். எனக்கு ஒன்பது முப்பதுக்கு எக்மோர் ரயில் நிலையத்தில் ரயில், அதனால நான் சீக்கிரம் தான் பேசிட்டு போனேன். ரொம்ப மனசுக்கு நெருக்கமான இந்த விழா. கேப்டன் போன பின்னாலும் கவிழாமல் இருக்கிற இந்த கவிதை கப்பலில் நானும் ஒரு பயணியாக இருப்பதில் பெருமை கொள்கிறேன். நான் கேப்டன் சொன்னது கேப்டன் டிவியை எடுத்துட்டு போயிட்டான். இவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க போல இருக்கு, எவ்வளவு நேரம் தான் பதிவு பண்றதுன்னு அவங்க போயிட்டாங்க. ஆனாலும் கூட எழுந்து போகாத உங்கள் அன்புக்கு நன்றி. நான் எல்லா கூட்டங்களையும் சொல்றதா, மனித நாகரிகம் என்பது ஆரம்பத்தில் இல்லை, முடிப்பில் தான் இருக்கிறது. நன்றி சொல்கிற கடைசி நிமிடம் வரை எழுந்து போகாத நாகரிகத்திற்கு சொந்தக்காரர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களை முதலில் வணங்கி மகிழ்கிறேன். தமிழ் கவிதையின் அரை நூற்றாண்டு கால வரலாற்றை பற்றி பேச சொன்னால் பல மணி நேரம் என்னால் பேச முடியும். நேரத்தின் அருமை கருதி ஒரே வார்த்தையில் சொல்லுங்கள், தமிழ் கவிதையின் ஐம்பது ஆண்டு கால வரலாறை சொல்லுங்கள் என்றால் நான் ஒரே வார்த்தையில் சொல்வேன், கவிதை உறவு என்று. அப்படி ஒரு மகத்தான கவிதை வரலாற்றை தன்னுள் வைத்துக் கொண்டு எழுதி கொண்டிருக்கிற பல பேருக்கும் தோணியாய் ஏணியாய் இருக்கிற எங்கள் பேரன்பிற்குரிய கலைமாமணி ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் நடைபெறுகிற இந்த விழாவில் நானும் இருக்கிறேன் என்பதில் என்னளவில் மிகுந்த மன நெகிழ்ச்சியும் மகிழ்வும் அடைகிறேன். அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு இளமையின் வயது எண்பது என்கிற ஒரு அற்புதமான நூலை வெளியிட இருக்கிற பதினாறு வயது இளைஞர் ஏர்வாடியார் அவருக்கு அவருக்கு தலைப்புகள்லாம் ரொம்ப பிடிக்கும். நிச்சயம் இந்த தலைப்பை நோட் பண்ணிக்குவார்னு நினைக்கிறேன். அடுத்த ஆண்டு ஒரு புத்தகம் வெளியிட போறாரு. அப்போதும் அவர் இளமையாக இருப்பார். அப்போது என்ன, அவர் தொண்ணூறு வயது என்று வெளியிட்டாலும் இளமையாக இருக்கிற ஒரு இலக்கியத்தை கைப்பிடித்த அவர் இந்த மேடையில் இருப்பதை நான் பெருமகிழ்ச்சியாக பார்க்கிறேன். அதே போல எப்பதான் விடுறீங்கன்னு பார்க்கலாம், அது வரைக்கும் நின்று ஆடுறேன் என்று எங்கள் அன்பிற்குரிய கவிஞர் ஜெயபாஸ்கர் இருக்காரு. திரும்ப திரும்ப அவரோட நீயும் நானும் கவிதையவே எல்லாம் சொல்றீங்க. அவர் நிறைய நல்ல கவிதைகள் எழுதியிருக்காரு. தயவு செஞ்சு புத்தகத்தை திரும்ப படிங்க வாங்கி. ஒரு அழகான கவிதை. இன்னைக்கு வந்து அந்த அரசியல் எல்லெல்லாம் சொல்றாங்கல்ல, அது மீரா தொடங்கி நிறைய கவிஞர் எழுதியிருக்காங்க. அவர் எழுதின ஒரு கவிதை அடிச்சுக்க இன்னும் கவிதை இல்லை. எல்லாரும் மேடையில் பேசும்போது சொல்லுவாங்க, ஒன்றை மட்டும் சொல்ல ஆசைப்படுகிறேன், ஒன்பது விஷயம் சொல்லிடுவோம், அதுக்கப்புறம் அந்த ஒன்றை மட்டும் சொல்ல மாட்டேன். அவர் எழுதியிருப்பாரு, கடைசியில் அந்த ஒன்றை மட்டுமாவது நீ சொல்லியிருக்கலாம் பாரு, அதை சொல்லாமையே பேசிட்டு இருப்பாங்க. இப்படி இந்த ஆளுமை, இந்த சமூக உணர்வு கொண்ட கவிஞர் ஜெயபாஸ்கரன் அவர்கள் நிறைய பேசணும். அதனால நான் சுருக்கமா பேசுறேன். அடுத்ததாக தமிழ் மணவாளன். எனக்கு அவரை பார்க்கும்போதெல்லாம் கொஞ்சம் பயமா இருக்கும், இவருக்கே இன்னும் பைத்தியமாகாம இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நினைப்பேன். அதற்கு காரணம் இருக்கிறது. தமிழ்ல வந்து ஆண்டுக்கு ஆயிரம் புத்தகங்கள் வருதுன்னு வச்சுங்களேன், அதில் கிட்டத்தட்ட இருநூறு நூல்கள் கவிதை நூல்கள் தான். கடந்த ஆறாண்டு காலமாக அவர் பிறந்த மணப்பாறையில் சௌமா இலக்கிய விருதுன்னு விருது கொடுக்குறாங்க. அதுக்கு ஒன் மேன் ஆர்மி அவர் தான். என்னை கேட்கிற ஒரு அறுபது கவிதை தொகுப்பு படிச்சு ஆறு வருஷமா ஒரு மனுஷனுக்கு பைத்தியம் பிடிக்கலன்னா அவர் எவ்வளவு பெரிய மனதிடம் உள்ளவர். கவிதை மட்டும் இல்ல, நாவல், சிறுவர் இலக்கியம், ஏகப்பட்ட படைப்புகள். ஆனா எல்லாத்தையும் படிக்கக்கூடிய ஒரு ஆளுமை. அதனாலதான் ஒரு புத்தகத்தை எப்படி உள்வாங்கி வெளிப்படுத்த வேண்டும் என்று ரொம்ப அழகான ஒரு உரையை தந்திருக்கிறார். அவரது உரைக்கும் எனது தலை சாய்ந்த நன்றியும் வணக்கமும். நான் எல்லா பேரையும் சொல்ல போறதில்லை, ஏன்னா வரவேற்புரையில் ஆதிரா, தலைமை உரையில் ஏர்வாடியார், அதே போல தொகுப்புரை வழங்குகிற அன்பு சகோதரி மகாலட்சுமி, இன்னும் மூணு தரம் பேரை சொல்லிட்டாங்க. நான் ஹைக்கூ கவிஞர், மூணு தரத்துக்கு மேல சொன்னா நாகரிகம் இல்லை. அதனால எல்லோருக்குமான ஒரு பொதுவான வணக்கத்தை சொல்லி எனது உரைக்குள்ள போலான்னு நினைக்கிறேன். முதல் கவிதை, கவிதைனா எது? நிறைய கேள்வி ஐயா சொன்னாங்க. கவிதை என்ன தெரியும்? முதல்ல இலக்கியமே என்ன தரும்? என்னை கேட்டால் ஒரு நல்ல இலக்கியம் என்பது பசியை தரும். ஒரு நல்ல இலக்கியம் என்பது உண்மையில் வாசிப்பவனுக்கு பசியை தரும். பசி என்றால் வெறும் வயிற்று பசி அல்ல. இந்த சமூகம் குறித்த ஒரு தேடலை, இந்த சமூகத்தில் நான் யாராக இருக்கிறேன், இந்த சமூகம் அடுத்த உயரங்களை நோக்கி எப்படி செல்ல வேண்டும் என்கிற அந்த ஒரு சமூக பசியை தருமானால் அது ஒரு நல்ல கவிதை என்று சொல்வேன். அப்படியான ஏராளமான நல்ல கவிதைகளை இந்த தொகுப்பில் அன்பு தம்பி சிவமணி எழுதியிருக்கிறார். ஆதிராவுக்கு தம்பி, எனக்கு ஆதிரா அக்கா.
எனக்கு மகன் மகன்
ஆமா, அவன் மகன், எனக்கு அக்கா. நிறைய பேருக்கு நீங்க ஆசிரியர், பேராசிரியர். இதையும் தமிழ் மணவாளன் வழிமொழிவார் என்று நம்புகிறேன். ஆமா,
எனக்கும் அக்கா.
இது நல்லா இருக்கு.
பாத்தீங்களா சந்தடியில?
அப்படிதான் கூப்பிடுவாரு.
ஒரு கவிஞன் இல்ல, எல்லோருக்கும் வயரை கொதித்துக் கொள்வதில் உள்ள ஆசை குறையவே குறையாதான், அதுல என்ன இருக்கு?
ஒரு கவிஞன் சொன்னான், புழங்கும் வார்த்தை தான், புழங்கும் வார்த்தை தான் பொருத்தமாய் இணைத்தால் கவிதை. அவ்வளவுதாங்க கவிதை, வேற எதுவுமே இல்லை. ஏனென்றால் வார்த்தைகளால் ஆனதுதான் கவிதை என்றாலும் வார்த்தைகளுக்குள் மட்டும் கவிதை இல்லை என்பதை எவனொருவன் புரிந்து கொள்கிறானோ அவனால் எழுத முடியும். அப்படியான புரிதலை உடையவர் தான் அன்பு தம்பி சிவமணி. சிவமணியும் அபுதாபில இருக்காரு, வெயில் தேசம். ஆனால் அவர் சென்னைக்கு வரும்போதெல்லாம் மழையை கொண்டு வருகிறார். இன்னைக்கு கூட இடி மின்னலுமா இருந்தது. சிவமணி வந்துட்டாருன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா மூன்றரை மணிக்கெல்லாம் பயங்கரமான இடியா இருந்துச்சு. அப்படி கவிதை மனதோடு இயங்கி கொண்டிருக்கிற சிவமணிக்கு இது ஐந்தாவது புத்தகம். அதான் ரொம்ப முக்கியம். ஏதோ புதிதாக கவிதை எழுத வந்த ஒரு மாதிரி அவரை பார்க்க வேண்டாம். ஏற்கனவே இரண்டு கவிதை நூல்கள், ஒரு சிறுகதை நூல், ஒரு நாவல் என்று இலக்கியத்தின் பல தளத்திலும் இயங்கிய அவரதோட ஐந்தாவது நூல் தான் இந்த ஹார்மோன்களின் கவிதை என்கிற தொகுப்பு. அவரது ஆதிராவின் மொழி என்கிற சிறுகதை நூலுக்கு நான் முன்னுரை எழுதியிருக்கேன். அதனால அவர் எழுத்தோட எனக்கு நல்ல பரிச்சயம் உண்டு. ஆனாலும் கூட நானும் பார்க்கிறேன், இந்த புத்தகத்தை பேச வர்ற எல்லாருமே அந்த இந்த கவிதை இருக்குல்ல, முடியுதிர் காலம், முடி இருக்கிறவங்களுக்கு தான் கவலை வருது, இல்லாதவங்களுக்கு அதை பத்தி என்ன கவலை, முடிஞ்சுதான் மேட்ரு முடிஞ்சிருச்சே. எல்லாருமே அந்த முடியுதிர் காலத்தை பத்தி தம்பி இலக்கியம் உட்பட பேசுறாங்க. அப்பதான் தெரியுது எல்லாருக்கும் ஒரு அச்சம் இருக்கு, ஏதோ ஒரு நாளைக்கு உதிரத்தான் போகுது என்றாலும் கூட அது குறித்த அச்சம் இருக்குல்ல. இது எல்லா மனிதர்களுக்கும் இருப்பது இயல்பு என்பதை தான் எல்லாரும் முடியுதிர் காலத்தை கவிதை சொல்வதால் என் லிஸ்ட்ல இருந்து அதை எடுத்துடுறேன். அண்ணா உங்க லிஸ்ட்ல இருக்கா? அவருக்கு இருக்காது. அவர் எப்பவுமே நிறைய முடியோடு இருப்பவர், அதனால அவருக்கு இருக்காது.
தொகுப்பை அவர் தொகுப்பை விட்டு வேற இடத்துக்கு போயிட்டாரு.
ஆமா, நாளைய கூட்டத்துக்கு ரெடி ஆயிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன் அண்ணா. ஏன்னா இன்னைக்கு கூட இவ்வளவுதான் முடிஞ்சிருச்சுட்டு. பொதுவா கவிதை எதுன்னு பார்க்கும்போது தமிழ் சூழலில் கவிதை எப்படியாக இருக்குது? ஏன்னா தமிழ் மொழியே கவிதை மொழின்னு சொல்றான். ஈராயிரம் ஆண்டு கால நெடிய வரலாற்று மொழியா காப்பியங்களால் செழித்த தமிழ் மொழியில் கவிதைக்கான வாசகர்கள் நிறைய இருக்காங்க. ஆனாலும் வேடியப்பன் போயிட்டார். அந்த பதிப்பாளர்களை கேட்டா கவிதை புத்தகம் விற்காது, கவிதை புத்தகம் விற்காதுன்பாங்க. அது ஒரு பொய்யான தகவல். உண்மையில கவிதை புத்தகம் நிறைய விற்கிது. இவங்க என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா கவிஞர்கள் எண்ணிக்கை அளவுக்கு விற்கலைங்கிற கவலையில கவிதை புத்தகம் விற்காது விற்காதுங்கிறாங்க. அது எப்படிங்க? இப்ப இந்த அரங்கத்திலேயே ஒரு அறுபது எழுபது பேர் இருக்கோம்னா கவிதைனா தான் நிறைய பேர் கை தூக்குவீங்க, சிறுகதைனா குறையும், நாவல்னா என்ன குறையும், கட்டுரைனா என்ன குறையும். இதுதான் இயல்பு. ஆனால் ஒரு சிக்கலை நான் சமீப நாட்களை பார்க்கிறேன். ஏனென்றால் ஏர்வாடி ஐயார் நடத்தி கொண்டிருக்கிற கவிதை உறவு இதழில் படித்ததில் பிடித்ததுன்னு மாதம் தோறும் நான் ஒரு ரெண்டு பக்கம் எனக்கு கொடுத்துருக்காரு. நான் எனக்கு பிடித்த கவிதைகளை எல்லாம் நான் அதில் பதிவு பண்ணுவேன். பார்த்தீங்கன்னா அந்த கவிதை வந்தோடனே எனக்கு அதோட பிடிஎஃப் அனுப்புவாரு. நானும் அந்த கவிஞர்கள்ட்ட பரிமாறி சந்தா கட்டுவீங்கண்ணா. ஆனால் எனக்கு தெரிஞ்சு யாரும் சந்தா கட்டுறதே இல்லை. சாந்தாவா கட்டுறா தெரியாத இருக்கானே சந்தாவை எவனும் கட்டுறதுக்கு தயாராகவே இல்லை, சந்தா கட்டுறதே இல்லை. ஆனால் ஒரு வேளை பண்ணுவான், உங்க கவிதை
ஒழுங்கா சொல்லணும். நீங்க ஒழுங்கா சொல்லணும். சந்தான நீங்க சாந்தன்னு சொன்னா.
சாந்தமா கேட்டீங்கன்னா அது உங்களுக்கு புரியும். ஆமா, உடனே நண்பர்கள் உங்க கவிதை இது மாதிரி நான் கவிதை உறவுல போட்டிருக்கேன்னு சொன்னோன்னா உடனே நண்பர்கள் என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த கவிதை பக்கத்தை மட்டும் எனக்கு போட்டோ எடுத்து அனுப்புங்கம்பாங்க. எதுக்குன்னு எனக்கு நானும் சிலருக்கு ஆரம்பத்துல எடுத்து அனுப்புவேன். உடனே முகநூலில் போட்டு கவிதை உறவு இதழில் எனது கவிதை பிரசுரித்த ஏர்வாடியாருக்கும் தேர்வு செய்த மு முருகேஷுக்கும் நன்றின்னு போட்டுருவாங்க. எனக்கு என்ன ரொம்ப வருத்தமா இருக்கும்னா, நல்ல விஷயம் தான் உங்க கவிதை வந்திருக்கதா, ஆனா உன்னை விட ஒரு நல்ல கவிதை பக்கத்துல ஒண்ணு இருக்கும்ல, அதை படிக்கணுங்கிற ஆசை உனக்கு ஏன் வரமாட்டேங்குது? இது இன்றைய கவிஞர்கள்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய மனநோயா நான் பாக்குறேன். தயவு செஞ்சு நீங்க எழுதுறதுதான் உலகின் ஆகச்சிறந்த கவிதை நினைத்துக் கொண்டால் ஒருபோதும் நீங்கள் கவிஞராகவே முடியாது. பக்கத்தில் இருக்கிற கவிதை இன்னொருத்தர் எழுதிய கவிதை எப்படின்னு படிக்கணும். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டை கவிதை எழுதுற எல்லாரும் புத்தகம் படிக்க ஆரம்பிச்சாலே ஒரு பதிப்பு பத்தாயிரம் பிரதிகள் போடணும் குறைச்சலாம். ஆனா யார் படிக்கிறா? படிப்பது குறைந்து விட்டது, குறைந்து விட்டது. குறிப்பாக கவிஞர்கள், தயவு செய்து கவிஞர்கள் படிக்கணும். இந்த இடத்துல தான் தமிழ் மணவாளன் ரொம்ப கொண்டாட வேண்டியிருக்கு. அவர் நிறைய புத்தகங்களை படிக்கிறார், ஆண்டுதோறும் படிச்சுதான் ஆகணும் அவர். ஏன்னா நடுவராச்சு இல்ல, படிச்சுதான் ஆகணும் என்று நிர்பந்தம் காரணமாக படிக்கிறார், அதை உள்வாங்கி கொண்டு படிக்கிறார். அப்படி கவிஞர்கள் எல்லாம் கவிதைகளை படிக்கிற கவிஞர்களாக மாறும்போது சிவமணி இன்னும் நிறைய கவிதைகளை எழுதுவார், எழுதக்கூடும் என்று உறுதியாக நம்புகிறேன். கவிதைகளுக்கு ரொம்ப அடிப்படையானதே வார்த்தை செறிவும் சுக்கரம் தான். சில பேர் கூட சொல்லுவாங்க, ஹைக்கூ எழுதும்போது எனக்கு கிண்டல் பண்ணுவாங்க, ஏன் மூணு வரியா முடிக்க முடிக்க எழுதுறீங்க, கொஞ்சம் பெருசா தான் எழுதுங்க. இல்ல இல்ல, கவிதை என்பதை சுருக்கமாக சொல்வதுதான் கவிதை மொழி. தேவை கருதி கொஞ்சம் நீட்டலாம், அதுக்காக பக்கம் பக்கமா எழுத வேண்டிய தேவை கவிதைகளுக்கு இல்ல. இப்ப அழகா எல்லாரும் ஒரு கவிதை சொன்னாங்கல்ல, கணவன் இறந்ததும் மனைவி வந்து இன்னொருத்தர் ஆகிறாங்கன்னு நிறைய வரிகள் அண்ணனோட ஜெயபாஸ்கரனோட ஒரு நல்ல கவிதை கூட சொன்னாங்க. ஆனால் இதே கவிதையை மூணு வரியில ஒருத்தர் சொல்றான். சருகுகள் உதிரும், சருகுகள் உதிரும் அம்மாவின் படத்தின் அருகே, சருகுகள் உதிரும் அம்மாவின் படத்தின் அருகே அப்பாவின் கல்யாண மாலை. வீடுகளை பாக்குறீங்களா, கல்யாணம் முடிஞ்சாலும் அந்த மாலையை மாட்டி வைப்பாங்க, பக்கத்துல என்ன இருக்கு? இறந்து போன மனைவியின் படம். இது அந்த உணர்வை தருகிறதா இல்லையா? கவிதை என்பது எண்ணிக்கையிலேயோ பக்கங்களிலோ இல்ல, அதன் சொற்செறிவில் இருக்கிறது. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தான் ரொம்ப அழகா சொல்லுவாரு, ஒரு இருபது வார்த்தைகளை வானல்ல போட்டு வறுத்துக்கிட்டே இரு, இருபது வார்த்தைகளை போட்டு வறுத்துக்கிட்டே இரு, அது சுருங்கி சுருங்கி சுண்டை காய்ச்சி எப்ப ஆறு ஏழு வார்த்தைகளாகுதோ அப்போதுதான் ஒரு சிறந்த ஹைக்கூ கவிதை உருவாகும் என்று கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சொன்னது போல சிவமணியின் இந்த தொகுப்பில் வார்த்தைகள் சுண்ட காய்ச்சிய இறுகிய மொழியுடைய செறிவாக இருப்பதை நான் பாராட்டுகிறேன். அதே போல இன்னொரு கவிதை சொல்லுவாங்க, சமீபத்தில் தினமணி நாளிதழில் படிச்சேன். கவிதையின் சுருக்கம் மட்டும் கவிதை இல்ல, அது எந்த செய்தியை உணர்த்துகிறதுங்கிற ரொம்ப முக்கியம். நீங்க ஒரு கட்டுரையில் பல பக்கங்கள், ஒரு நாவலில் பல்லாயிரம் பக்கங்கள், ஒரு சிறுகதையில் ஏழு எட்டு பக்கங்களில் சொல்லாதே கூட ஒரு இரண்டு மூன்று வரி கவிதை சொல்லும். ஒரு கவிதை சொல்லுங்க. கையில், இப்ப நகரத்துக்கு கிராமத்துக்கு நம்ம நிறைய வித்தியாசங்கள், ஏன்னா நகர கிராமங்கள்ல பிறந்து நகரங்கள்ல வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நிறைய பேர், அதனால நமக்கு அந்த வித்தியாசங்கள் தெரியும். ஒருத்தன் எழுதுறான், கையில் கையில் நாயை பிடித்து கொண்டு போனால் நகரம், கையில் மானை பிடித்து கொண்டு போனால் அது கிராமம். என்னங்க இது? எவ்வளவு அழகான ஒரு காட்சி தான். ஒருத்தர் எது கையில வச்சிருக்காங்கிறத வச்சு அது நகரமா கிராமமா என்று காலச்சூழல் எப்படி தீர்மானிக்கிறது. இப்படியாகத்தான் இன்றைக்கு தமிழ் கவிதைகள் வந்திருக்கிறது. அந்த தமிழ் கவிதையின் ஒரு புள்ளியில் தான் அன்பு கவிஞர் சிவமணி எழுதியிருக்கிற இந்த தொகுப்பை பார்க்கிறேன். இந்த தொகுப்பில் நிறைய கவிதைகள் எனக்கு பிடித்த கவிதைகள். தோழர்கள் சொன்னது போல நிறைய பெண்ணியம் சார்ந்த, பெண் வழி சார்ந்த நிறைய கவிதைகள் இருந்தாலும் கூட இதில் நான் ரசித்த மூன்றே மூன்று கவிதைகள். மூன்று கவிதைகளை சொல்லாமல் இரண்டே இரண்டு கவிதைகளாக நான் சுருக்கலான்னு பார்க்கிறேன், ஏன்னா நேரத்தின் அருமை கருதி. முதலாவது கவிதை, முப்பத்தி நாலாம் பக்கத்தில் இருக்கிற அவன் அவனாக என்கிற ஒரு அற்புதமான கவிதை. இந்த கவிதையை தயவு செஞ்சு வீட்டுக்கு போகணும்னு இன்னைக்கு புத்தகம் வாங்கி போன நண்பர்கள் சொல்றேன், வாங்க இருக்கிற நண்பர்கள் செஞ்ச முதல் கவிதையாக இந்த கவிதையை படிங்க. இது அவன் என்பது ஆண்பால் குறியீடாக இருந்தாலும் கூட இதை அவள் அவளாகவும் நீங்கள் நினைத்து படிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கவிதை. அவன் பொழுதை துரத்துகிறான். ஒவ்வொரு பொழுதும் அவனை வெறித்து பார்க்கிறது. வீட்டை காப்பது போல கையில் இருக்கும் பொதியை அடைகாக்கின்றான். ஒரு தட்டும் ஒரு கம்பும் தான் அவனிடம் உள்ள கடைசி உடைமை. உறவின் ருசி அறியாதவன் வறுமையின் பசி அறிந்தவன். பட்டினி தீயில் எரிந்தவன் நெருப்பில்லாமல் புகைந்தவன். தூக்கத்தை கடன் கேட்டு தூக்கத்தை தொலைத்த காலை நேரத்து இயந்திர பூக்கள் அவனது அமைதியை களவாடிவிட பெருமூச்சு விடுகிறது. பொறுமையை சோதித்திடும் மிருகங்கள் கல்லெறிந்து மதம் பாடுகிறது. எல்லாம் இருப்பவனும் எல்லாம் இருப்பவனும்
இல்ல இல்ல ஃபோன் இருக்கா?
நான் கால் எடுக்கிற மாதிரி
ஃபோன்
காலிங் பெல் அடிக்கிற மாதிரி.
இந்த மனிதர்களை தாண்டி ஏதோ ஒரு அமான சக்தி கூட கவிதையை ரசிக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் இருப்பவனும் பொழுதை துரத்துகிறவனை துரத்தி விடுகிறான். அவன் அவனாக இருக்கின்றான். அடுத்தவனை பார்க்கிறவன் தன்னைத்தானே தீக்குளித்துக் கொண்டே சுவாசிக்கிறான் என்கிற ஒரு அற்புதமான கவிதை இந்த தொகுப்பில் இருக்கிறது. அதே போல இந்த தொகுப்பில் நான் ரசித்த இன்னொரு கவிதை சில்லறை. இது ஒரு சிறிய கவிதை தான், இருந்தாலும் இந்த கவிதையின் கடைசி வார்த்தைகள் அந்த மொத்த கவிதையை தூக்கி நிறுத்துவது போல இருக்கிறது. கவிதையின் தலைப்பு சில்லறை. நகர பேருந்தோ கிராம பேருந்தோ அந்த ஒன்றுக்குத்தான் அச்சம். எதை எதையோ எடுத்து வைத்தாலும் அது இல்லாவிட்டால் கூனி குறுகியே நிற்கிறது பாழாய் போன மனசு. சீட்டை கிழித்து தரும் வரை வக் வக்கென்று இருக்கிறது. காலையிலேவா சொன்னா புரியாதா, நீங்க கொடுத்தா தானே என்று பெரும்பாலும் பாக்கி வைத்துவிட்டு நகர்வலம் செல்லும் கண்டக்டர். இறங்கும் வரை சில்லறை சத்தங்கள் மட்டுமே கேட்கிறது. சில்லறை கொடுத்த ஒரு தினத்தில் கூட சில்லறை கொடுத்த ஒரு தினத்தில் கூட எச்சில் தடவிய காகிதத்தில் ஈரம் தென்படவே இல்லை. உண்மையில் நண்பர்களே, இன்றைக்கு வாழ்க்கை என்பது வெப்பம் சூழ்ந்ததாக இறுக்கமானதாக இருந்தாலும் அந்த நடத்துனர் தருகிற அந்த டிக்கெட்டில் ஒட்டுகிறதுக்கு ஈரம் கூட இல்லை என்பதுதான் இன்றைய சமூக வாழ்க்கையின் யதார்த்தமாக இருக்கிறது. இப்படி வாழ்வின் சகல கூறுகளையும் நுணுகி பார்த்து எழுதியிருக்கிற அன்பு சிவமணி, இன்னும் இன்னும் நிறைய எழுதுங்கள். உங்கள் கைபிடித்து கவிதை வருவதற்கு காத்திருக்கிறது என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.